தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் 104 உழவு என்ற தலைப்பிலே உரையாற்ற வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 104 உழவு எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன்.
வணக்கம் ஐயா.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் வாழ்வியல் நூல், நாள்தோறும் படிக்க வேண்டிய நூல். படிக்க படிக்க செதுக்கும் செப்பனிடும், நலமெல்லாம் வளமாக வழங்கும் நூல் திருக்குறள் ஆகும். வள்ளுவர் கருத்துப்படி பொருளியல் வாழ்வுக்கு அடிப்படையானது உழவு அல்லது வேளாண்மை. வேளாண்மை தழைத்த சமுதாயத்தில் தாம் வாழ்ந்த காரணத்தால் அன்று என்றும் எத்தொழிலுக்கும் உழவே அடிப்படையாக அமைந்திருப்பதால் அதனை முதன்மைப்படுத்தியுள்ளார். வாழ்க்கைக்கு இன்றியமையாதது உணவு. உணவை படைத்தல் மக்களின் தலையாய பணி. உழுவோர் உலகத்தார்க்கு ஆணி போன்றவர்கள். பிறர் தொழில்களை செய்வார்களும் உணவினை அவர்களே நல்கின்றமையான் உலகம் உழுவாரை சார்ந்ததே என்று குறிப்பிடுகின்றார். உழவு எனும் தலைப்பில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 104 உழவு. 1031வது திருக்குறள். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. மக்கள் பல தொழில் வளங்களில் சிறந்திருந்தாலும் உணவிற்காக உழவை நாடுவார். எனவே உழவே முதன்மையானது. 1032. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழவுத் தொழிலை தவிர்த்து பிற தொழில் புரிகின்றவர்களையும் உழவு தாங்குதலால் அது உலகத்தவர்க்கு அச்சாணியாகும். 1033. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்ற எல்லாம் தொழுது உண்டு பின் செல்பவர். உழத்தொழில் செய்து வாழ்பவரே சிறப்பாக வாழ்பவர். மற்ற தொழில் செய்து வாழ்பவர் பிறரை சார்ந்து வாழ்வார். 1034. பலகுடை நீழலும் தம் குடைக்கீழ் காண்பர், அலகு உடை நீழலவர்.
நெல் செல்வமுடைய உழவர் உலக அரசர்களின் கீழுள்ள நிலம் முழுவதையும் தம் அரசர் கீழாக செய்வர். 1035. இரவார் இரப்பார்க்கு ஒன்று ஈவர் கரவாது கை செய்து ஊன் மாலை அவர். உழவு தொழில் செய்து வாழ்பவர் இரக்கமாட்டார், தன்னை நாடி இறப்பவர்க்கு இல்லை என கூறாது கொடுப்பர். 1036. உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதுவும் விட்டேம் என்பார்க்கும் நிலை. உழவர் தம் தொழில் செய்யாது கை மடக்கி இருப்பாராயின் அனைவரும் விரும்பும் உணவும் இல்லை, துறவிகளுக்கு துறவும் இல்லை. 1037. தொடிப்பொழுது கக்ஷா உனக்கின் பிடித்து எருவும் வேண்டாது சாலப்படும். உழவர் ஒரு பலப்புழுதி காற்பலமாகும் வண்ணம் நிலத்தினை உழவன் காய விடுவானாயின் ஒருபிடி எருவுமின்றி நிலம் நன்றாக விளையும். 1038. ஏரினும் நன்றால் எரு இடுதல் கட்டபின் நீரினும் நன்று அதன் காப்பு. சும்மா நிலத்தை உழுவதைக் காட்டிலும் உரமிடும் களை எடுத்து நீர் பாய்ச்சுவதைக் காட்டிலும் பயிருக்கு அழிவு வராமல் காப்பது சிறந்தது. 1039. செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடிவிடும். நிலத்திற்குரியவன் உரிய காலங்களில் நிலத்தை கவனியாது இருப்பின் அது ஊடல் கொண்ட மனைவி போல் பயன் தராது போகும். 1040. இலம் என்று அசையி இருப்பாரை காணின் நிலம் என்னும் நல்லால் நகும். நாங்கள் வறியவர்கள் என்று சோம்பலுடன் திரிபவர்களைக் கண்டால் நிலமகள் அவர்கள் சோம்பலைக் கண்டு நகைப்பாள். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம் நேயர்கள், இதுவரை கேட்டது குறளும் பொருளும் உழவு என்ற தலைப்பிலே வள்ளுவரனுடைய அருளுரைகளை கேட்டீர்கள். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என். ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.